வணக்கம். இன்றைக்கி காளான் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பேனில் ஃபஸ்ட்டு ஒன் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கட் பண்ணி வச்ச ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச காளானை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை சின்ன துண்டு, கிராம்பு அஞ்சு, சோம்பு ஒன் டீஸ்பூன் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட ஏலக்காய், மிளகு, சீரகம் ஒன் டீஸ்பூன் எல்லாம் சேர்த்துட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதில் வெங்காயம் ரெண்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியதும் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வாசனை போகும் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போது தக்காளி ஒன்று அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியதும் அதில் நாலு பச்சை மிளகா, அஞ்சு அஞ்சு கேஷ்யூ நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வதக்கிய தக்காளி வெங்காயத்தை சேர்த்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பேனில் ஹாஃப் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண் எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கிரைண்ட் பண்ணி வச்ச மசாலா எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது கூட நம்ம ஃப்ரை பண்ணும்போது உள்ள காளானோட தண்ணி கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொதிக்க வைங்க. இதில் டூ டூ டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், கரம் மசாலா தூள் ஹாஃப் டீஸ்பூன் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா இது கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
பத்து நிமிஷத்துக்கு நல்லா மசாலா ஸ்மெல்லாம் போகும் அளவுக்கு நல்லா அந்த குழம்ப கொதிக்க வைங்க. நல்லா கொதித்ததும் இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச காளானை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டூ மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க வைங்க. சுவையான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த காளானை நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி சைட் டிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.